இப்போ வீட்டுக்கு வந்த ஒரு ஆளுக்கு முதல்ல டீ தானே கொடுப்போம்.
இந்த இங்காலயம் பாருங்க, இங்காலயம் எல்லாமே ஐட்டம் எல்லாமே இருக்கு. இதுகளெல்லாம் எவ்வளோ போகுது? கரண்டி கெட்டில் எல்லாமே வச்சுக்க. என்ன இங்கே பாருங்க,
இடியப்பம் புளிய ரொம்பவே கஷ்டப்படுற ஆட்களா நீங்களா இருந்தா இது நிறைய பேர் தேடி தெரிகிற ஒரு பொருள் தான். நல்ல ஒரு விலை கொடுக்கணும் மக்களுக்குண்டாக்கா இந்த மிஷின் நாங்கள் போட்டிருக்க விலை வந்து
அதை விட இங்காலயம் இருக்கு. இந்த இது இதுகள் எவ்வளோ போகுது? இந்த
ஏரை வந்து டேங்குக்கு ஃபுல் பண்ணினோம்னு சொல்லி சொன்னா இருபத்தி அஞ்சு ரூபா. நாங்கள் வந்து வீடியோவில் போய் சொல்றோம்னு நினைச்சிங்கன்னா
அந்த இந்த பாருங்க.
சில்லறையா எடுக்க போறீங்கன்னா நூறுரூவாயும் இந்த பிளேட் போடுவோம்.
ஓகே, ஹாய் காய்ஸ், இன்றைய தினம் கூட பண்டிகை கால விசேட விற்பனையோட அணைஞ்சிருக்கிற விலைக்கழிவோட பொருட்கள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்குது. இந்த கடை எங்க இருக்குன்னு சொன்னா யாழ்ப்பாணம் சத்திரச்சந்தியில இருந்து கே கே எஸ் வீதி பக்கம் பெறும் பொழுது இன்பாலா ஹோட்டலுக்கு பக்கத்தில் தான் யூஎஸ்ஏ ரேடிங் என்ற பேரில் இருக்குது. உள்ளுக்குள்ள போய் ஒவ்வொரு பொருட்களும் என்னென்ன விலையில விற்பனை செய்யணும், எப்படியான பொருட்கள், இப்படி பல விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து வாங்கோ, வீடியோக்குள்ள போகலாம். இந்த பாருங்க, கடையெல்லாம் வந்து நீட் அண்ட் கிளீனாக இருக்கு பாருங்க. வணக்கம் அண்ணா, என்ன மாதிரி விலைக்கழிவோடு எல்லாம் பொருட்களை கொடுத்து கொண்டீங்கன்னா
வணக்கம் அண்ணா. இப்போ இனி ஒரே தொடர்ந்து பண்டிகை காலம் தானே. இப்போ நத்தார் வருது, இனி புது வருஷம் வருது. அப்போ தொடர்ந்து பண்டிகை காலம் மக்களுக்கு வந்து குறிப்பாக இந்த வீட்டு சாமான் பொருட்கள் கண்டிப்பாக தேவை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்தியாவோட சில்வர் ஐட்டம் ஹெவியானதும் சரி, நீங்கள் இந்தியாவிலேயே கொஞ்சம் லைட் வெயிட்டாக நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள்கிட்ட ப்ரைஸ் கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி எங்கள்கிட்ட வந்து நீங்கள் எல்லா பொருட்களையும் வீட்டுக்கு தேவையான சில்வர் பாத்திரம், எலக்ட்ரிக் ஐட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த பொருட்களாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஒருக்கா பாப்போம்மா இருக்கு.
சரி, இப்போ வீட்டுக்கு வந்த ஒரு ஆளுக்கு முதல்ல டீ தானே கொடுப்போம், அதுலேருந்தே ஆரம்பிப்போம்.
கண்டிப்பா.
அப்படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சில்வரில் எங்கள்கிட்ட வந்து கப் அண்ட் ஷோஷர் இருக்குது.
ஓகே
இதில் வந்து ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் உள்ளே விடுற ஹீட் வந்து நமக்கு வந்து வெளியில் சுடாது.
ஓகே
இதில் நம்ம இதே இப்படி ஒரு மூடியா போட்டு வச்சோம்னு சொல்லி சொன்னால் நம்ம கதைச்சிட்டு இருக்கிற ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு சூடாறாமல் இருக்கும். இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எழுநூற்றி ஐம்பது ரூபா போடுவோம் ஒரு செட். இது ஒரு பெட்டிக்குள்ளே வந்து டோட்டலாக வந்து நாலு பீஸ் வரும். நீங்கள் அப்படி நாலாக எடுக்கக்குள்ளே நாங்கள் இது ஒரு பீஸ் வந்து எழுநூறுவா படி போடுவோம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி.
ஓகே,
அதில் வந்து நீங்கள் இந்த ஷேப் உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ண போறீங்கன்னா அதுலேயே இன்னும் ஒரு ஷேப் இருக்குது. இது வந்து ரவுண்ட் ஷேப்.
அது ஒரு பிராண்டு என்ன அது?
ஓ இது வந்து சீபான்றது வந்து இந்தியன் ஹெவியான ஒரு சில்வர் பிராண்ட். இது வந்து எல்கேஜியில் வரும். அப்படி ரெண்டு பிராண்டில் எங்கள்கிட்ட இருக்குது, ரெண்டு டிசைன்லையும் இருக்குது. இது போக உங்களுக்கு கப் அண்ட் ஷோஷராக தேவையில்லை, தனி கப்பாக வேணும்னு சொல்லி சொன்னால் அதே மாதிரி எங்கள்கிட்ட பெரிய கப் இருக்குது. இது வந்து வெளியில் வந்து ஹீட் வராது. இது பெரிய சைஸ் வந்து ஐநூறு ரூபாயும், இதுலேயே சின்னன் இருக்குது. சின்னன் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சின்ன சைஸ் வந்து நானூற்றம்பது ரூபா.
நானூற்றம்பது ரூபா.
சாதாரணமாக சாதாரணமாக ஒரு டீ குடிக்கிற ஆட்கள் வந்து குறைவாக தான் குடிப்பாங்கன்னா இந்த சைஸை ட்ரை பண்ணலாம். இது வந்து நானூற்றம்பது ரூபா போடுவோம். பெரிய அளவில் ட்ரை பண்ணுற ஆட்களுக்கு இது வந்து அஞ்சூறுரூவா போகுது. இது இப்போ ஆஃபராக விற்கிறோம். நார்மலாக நாங்கள் வந்து அறுநூத்தம்பது ரூபா தான் விற்கிறோம். இப்போ இந்த ஆஃபருக்காக இந்த விலை நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
தரமான பொருட்கள் என்றபடியே.
தடிப்பமாக இருக்கிறபடியா சில்வர் அதில் விலையும் வந்து அதுக்கேற்ற மாதிரி கூடி குறைஞ்சிருக்கு. அல்ல நீங்கள் ஒரு இந்திய ஸ்டைலில் வந்து டீ குடிக்க ஆசைப்படுறீங்களா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு டபரா டம்ளரோட இந்த மாதிரி செட்டப் இருக்குது.
ஓகே ஓகே,
இதில் விலை வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எண்ணூற்றி ஐம்பது ரூபா. இந்த மாதிரி தரமான நல்ல சில்வர் எடுக்கக்குள்ள இதுலேயே வந்து நீங்கள் நார்மல் சில்வரை வச்சும் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி சில்வர் வச்சு எடுத்தீங்கன்னா இந்த ஒரு டம்ளரோட ப்ரைஸ் வந்து தொண்ணூறுரூவா.
தொண்ணூறுரூவா.
இது நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஷோஷரோட தான் எடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு முடிகிற விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. அதாவது இந்த டிஷ் வந்து ஹெவியாகவும் டம்ளர் வந்து நீங்கள் நார்மலாகவும் ட்ரை பண்ண போறீங்க. அதனால இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நார்மலாக நாங்கள் ஒன்று ரெண்டு எடுக்கக்குள்ள தொண்ணூறு ரூபாயும், நீங்கள் ஹோல்சேலாக எங்கள்கிட்ட இதை எடுக்கிறதா இருந்தால் எழுபது ரூபாயும் நாங்கள் போடுவோம்.
ஓகே. என்ன சொன்னால் தரமான பொருட்கள் வந்து நீண்ட காலம் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட வீட்டுக்கு வந்து ஒரு பொருளை வந்து நாங்கள் செலவழித்து எடுத்து வைக்க அது நீடிச்ச காலம் பாவிச்சா உங்களுக்கும் சந்தோஷம், எங்கள்கிட்டையும் திரும்ப நீங்கள் வருவீங்க வேற ஒரு பொருள் எடுக்கிறதுக்கு.
ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மூக்கு ஜக்கு.
ஓகே.
இது நிறைய பேர் வந்து இப்போ இந்த டீயோ ஏதோ சம்மந்தமாக ஊத்துறதுக்கு இப்படியான ஜக்கில் வந்து ரொம்பவே வயசானாக்கள் வந்து ஊத்துறதுக்கு கஷ்டப்படுவாங்க. அதுக்கு இப்படி மூக்கு வச்ச ஜக்கு இது நிறைய பேர் தேடி தெரிகிற ஒரு பொருள் தான்.
ஃபாஸ்ட் மூவிங் என்ன?
இந்த மூக்கு ஜக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சைஸ் வந்து எங்கள்கிட்ட ரெண்டுல ஆரம்பிச்சு நாலு தொடக்கம் வந்து அவைலபிளாக இருக்கு எங்கள்கிட்ட இப்போ கைவசம்.
ஓகே.
இப்படி இந்த ஜக்கு, அதாவது சாதாரணமாக நீங்கள் இந்த ரெண்டாம் நம்பர் ஜக்கு தான் எடுக்க போறீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து வெறும் எண்ணூற்றி ஐம்பது ரூபா. அதாவது இதில் கேஜி வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை லிட்டர் தண்ணி கொள்ளளவு கூடிய அளவான பெரிய ஒரு ஜக்
எங்கே பார்ப்போம்? ஆ, இது வந்து எண்ணூற்றி ஐம்பதா?
எண்ணூற்றி ஐம்பது ரூபா போடுவோம். நம்பர் ரெண்டாம் நம்பர் சைஸ்.
இது மட்டும் இல்லை, உங்கள்ட்ட இந்த இங்காலயம் பாருங்க, இங்காலயம் இல்லாமல் ஐட்டம் எல்லாமே இருக்குது. இதுகளெல்லாம் எவ்வளோ போகுதுண்ணே?
இது வந்து சாதாரணமாக சின்ன ஆட்களுக்கு வந்து சூப்பி கப்புன்னு சொல்றது. இதுவும் அதே மாதிரி ஜீரோ சைஸில் ஆரம்பிச்சு எங்கள்கிட்ட நம்பர் த்ரீ வரைக்கும் இருக்கு.
ஓகே.
இப்படி நீங்கள் ஜீரோ சைஸ் தான் ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா இந்த ஜீரோ சைஸுக்குரிய ப்ரைஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபா
வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான். இந்த மூன்றாம் நம்பர் ஜக்கு வந்து நாங்கள் நார்மலாக வந்து ஐநூற்றம்பது ரூபா விற்கிறோம். இதில் விலை வந்து உங்களுக்கு இப்போ இந்த சீசன் என்றபடியாக நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மூன்றாம் நம்பர் மூக்கு ஜக்கு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு வந்து ஸ்பெஷல் சின்னாக்களுக்கு நீங்கள் எதையும் போட்டு வைக்க போறீங்கன்னா மூடியோடைய வரும். இந்த மூடியை நீங்கள் மூடி வச்சிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உள்ளே வந்து எந்த மாதிரி ஒரு டஸ்ட்டும் விழ சான்ஸ் இல்லை.
போகாது.
இது வந்து சில்வர் காஃபி மேக்கர்னு சொல்கிறது. இது இப்போ வந்து தெரிஞ்சிருக்குமோ இல்லையோ தெரியல, ஆனால் வீட்டில் ஒரு பழைய பாட்டியாக்கள் இருந்தால் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
ஓகே
இதுக்குள்ளே வந்து நாங்கள் கோப்பியை போட்டு ஊற வச்சு அந்த கோப்பியை வந்து இதுக்குள்ளே வடிகட்டி எடுக்கிறது. போட்ட கோப்பியை இதோட போட்டு மூடி வைக்கக்குள்ள இது வடிகட்டி வந்து இதுக்குள்ளே அந்த கோப்பி வேற போகுது. இதை நாங்கள் என்ன செய்வோம், சூடாக்கின பாலுக்குள்ளே ஊற்றி கலந்து குடிக்கிற காஃபி மேக்கர்னு சொல்கிற இது சில்வரில்.
ஓகே
இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில்வராக இருக்கும் கூட நினைச்சாங்க. இதில் ப்ரைஸ் வந்து வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான். இதில் நீங்கள் இந்த சைஸ் உங்களுக்கு காணாத பெருசுன்னா எங்கள்கிட்ட பெருசு வரைக்கும் அவைலபிள் இருக்குது கைவசம்.
இருக்கு பாருங்க, நிறைய சாமான் இருக்கு. ஒவ்வொன்றா காட்ட போறாரு என்ன பாப்போம். இருக்கா எழுமாட்டா பார்த்துட்டு வருவோம், வந்து விலைகளை கேட்போம். பாருங்க, இந்த பார்த்தீங்களா, கரண்டியல்ல இருந்து பெரிய பெரிய சாமான்ல இருந்து மெஷின்ல இருந்து இடியப்பொருள் சகலதும் இருக்கு. ஒரு வீட்டுக்கு தேவையான சகல பொருட்களும் இருக்குது. அந்த இடியப்பொருளை பார்ப்போம் அண்ணா.
இடியப்பொருள் வந்தோன்னா எங்கள்கிட்ட ரெஸ்டாரண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இப்போ பெரிய அளவில் ரெஸ்டாரண்ட்டுக்கு செய்ய போகிறாங்க ஒருத்தங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எங்கள்கிட்ட பெரிய மிஷின் இருக்குது.
ஓகே.
இந்த பெரிய மிஷினில் வந்து ஒட்டோவா வேணும்னாலும் புழிஞ்சு கொள்ளலாம், மெனுவல் டைப்பில் வேணும்னாலும் புழிஞ்சு கொள்ளலாம்.
ம் ஓகே.
இதில் ப்ரைஸ் வந்து நார்மலாக நீங்கள் வெளியில் விசாரிச்சுன்னா கேட்டு பார்த்துருப்பீங்க, இது நார்மலாக மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேலே போகுது. எங்கள்கிட்ட ப்ரைஸ் வந்து வெறும் ரெண்டு லட்சத்தி பதினையாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் இதை தருவோம். இப்போ Offer ப்ரைஸாக போட்டிருக்கோம், ரெண்டு லட்சத்தி பதினையாயிரம் ரூபா கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க.
அந்த இடியப்ப மிஷின் உங்களுக்கு வந்து நாங்கள் ரெஸ்டாரண்ட் பாவனையாக்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கள்கிட்ட அடுத்ததாகவே வீட்டுக்கு பாவிக்கிற மாதிரி இடியப்ப மிஷினும் இருக்குது. அதில் வந்து நீங்கள் முதல் பார்த்த மிஷினில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் தேவைக்காக இருந்தால் ஒரு டைமில் வந்து குழச்சமா வந்து நாங்கள் ஒரு கிலோ அதுக்கு உள்ளே வைக்கலாம். ஒரு ஹவர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் இடியப்பம் புளியலாம். இதை மூவாயிரம் இடியப்பம் ஒரு ஹவர்ஸுக்கு புளியலாம்.
மூவாயிரம் முடியப்பம் புளிக்கலாம் ஒரு மணித்தியாலத்துக்கு.
அதை தாண்டி உங்களுக்கு வீட்டு பாவனைக்கு நாங்கள் வீட்டு பாவனைக்கு உரியாக்கள் இடியப்பம் புளிய ரொம்பவே கஷ்டப்படுற ஆக்களா நீங்களா இருந்தால் எங்கள்கிட்ட அதிலேயே இந்தியன்ட நீங்கள் சார்ஜ் போட்டு கஷ்டப்பட்டு சார்ஜ் போடுற மிஷின் வந்து சார்ஜ் இறங்கிட்டு திரும்ப சார்ஜ் போடு மட்டும் உங்களோட மா வந்து காயிற வேலையெல்லாம் எதுவும் இல்லை.
ஓகே
டிரெக்டாக கரண்டில் அடித்தாச்சு. நம்ம இந்த பிளக்கை ஒரு பிளக்குள்ள இடமா பார்த்து அடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ புளிய போகிறீங்களோ புளிஞ்சு கொள்ள வேண்டியதான்.
ஓகே
இது வந்து இந்தியன் மிஷின். உங்களுக்கு ஆஃபருக்காக இந்த மிஷின் வந்து நாங்கள் இப்போ ரீசெண்ட் டைமாக பதினாறாயிரம் ரூபா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா தான் sale பண்ணுறோம். Offer ரெண்டு வரைக்குள்ள நல்ல ஒரு விலை கொடுக்கணும் மக்களுக்குண்டாக்காக இந்த மிஷின் நாங்கள் போட்டிருக்க விலை வந்து வெறும் பதினாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் இந்த மிஷினை இந்த வீடியோ பார்த்துட்டு வர்ற யாராக இருந்தாலும் கேட்டு வாங்கிக்கொள்ளலாம்.
ஸ்பெஷல் ஆஃபராவது கொடுக்குறீங்களா இப்போ?
ஸ்பெஷல் ஆஃபராக வந்து நாங்கள் இதை கொடுக்குறோம்.
இது வந்து என்ன மாதிரி புளிக்கிறது வந்து இவ்வளோ ஒரு நேரத்தில்?
நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்கு சாதாரணமாக ஒரு முந்நூறு இடியப்பம் தான் புளிய போகிறீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே இதை வந்து கண்டினியூவாக நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ஓகே,
அதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணணுமா இருந்தால் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதுக்கு வந்து ரிலாக்ஸ் கொடுத்துட்டு திருப்பி அதே மாதிரி ஒன் அண்ட் ஹாஃப் அன் hour நீங்கள் திரும்ப இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இதில் வாரண்டி வந்து கம்பெனியால் வந்து சிக்ஸ் மந்த் கொடுக்குறாங்க. அதே சிக்ஸ் மந்த் வந்து நாங்களும் கொடுக்குறோம். அப்பார்ட்பட்டு ஒன் இயர் வரைக்கும் இதுக்கான ரிப்பேர்மெண்ட் ஏதேனுமென்றால் நாங்கள் செய்து தர ரெடியாக இருக்கிறோம்.
நிறைய சில்வர் சாமான் இருக்குது பாருங்க, எல்லாம் இந்தியன் சில்வர் தான் பாருங்க. இந்த இதுகளெல்லாம் என்ன விலையில கண்ண போகுது?
இது வந்துன்னா இங்கே வந்து கல்யாண வீடு, சாமத்திய வீடுகள் அதுகளுக்கு வந்து தொகையாக கொடுப்பாங்க.
ஓகே,
அந்த வகையில் வந்து இப்போ இதுகள் வந்து மெயினாக கல்யாண வீடுகளுக்கு, சாமத்திய வீடுகளுக்கு ரிட்டன் கிஃப்டாக கொடுக்குற ஒரு சைஸான மீடியம் சைஸான ஒன்று தான் இது. நீங்கள் எங்கள்கிட்ட இப்போ நார்மலாக ரீட்டெயிலாக எடுக்க இதில் ஒரு ப்ரைஸ் வந்து நாங்கள் நூற்றி இருபது ரூபா sale பண்ணுறோம். இப்போ இது நீங்கள் வந்து எங்கள்கிட்ட ஹோல்சேலாக எடுத்துக்கலாம். அப்படி ஹோல்சேலாக எடுக்கக்குள்ள இதில் ப்ரைஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு தொண்ணூற்றி அஞ்சு ரூபா போடுவோம்.
கூட ஹோல்சேலாக தான் எடுக்கணும் இங்கே வந்து.
வெறும் தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தான் எங்கள்கிட்ட. இது மெயினாக வந்து நாங்கள் ஹோல்சேல் செய்கிறபடியாக இதில் ப்ரைஸ் வந்து தொண்ணூற்றஞ்சு ரூபா போடுவோம்.
ஓகே
இல்லை உங்களுக்கு இதை விட இன்னும் பெருசாக தேவை, நாங்கள் பெரிய அளவில் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா சாதாரணமாக இந்த டிஷ் கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் ஹோல்சேலாக கொடுக்க நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா முடியும். இந்த டிஷ் நீங்கள் ஹோல்சேலாக எடுக்க, ரிட்டெயிலாக எடுக்க நூற்றி அறுபது ரூபா உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அதை தாண்டி உங்களுக்கு ஒரு வீட்டுக்கு ப்ரெஷர் குக்கர் தேவையா, இது வந்து மூன்று லிட்டர் கொள்ளளவுன்னு சொல்லுறது. இதுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து கம்பெனி வாரண்டி வந்து வருது. மூன்று லிட்டர் கொள்ளளவு உள்ளது.
ஓகே
இதை நீங்கள் வந்து இந்த வருஷ காலத்தில் எப்படியும் இறைச்சிகள் கடலைகள் என்று நாங்கள் வந்து கண்டிப்பாக அவிக்க தான் போகிறோம். அந்த இதுக்கு ப்ரெஷர் குக்கர் வந்து உங்களுக்கு ரொம்பவே டைமை வந்து மிச்சப்படுத்தும். நீங்கள் நார்மலாக ஒரு பானையில் வச்சு கடலை அவிக்கிறேன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே போகும். அதே நாங்கள் ப்ரெஷர் குக்கரில் வந்து அவிக்க மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். அப்போ அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து மூன்று லிட்டர் கொள்ளளவு உள்ள ஒரு ப்ரெஷர் குக்கர். இதில் வந்து நாங்கள் போட போகிறோம், கடலை போட போகிறோம்னா ஒன்றரை சுண்டு போடலாம்.
ஓகே ஓகே
அரிசியாக இருந்தால் ரெண்டு சுண்டு போடலாம். இதில் ஒப்பர் ப்ரைஸாக வந்து இப்போ நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. மூன்று லிட்டர் ப்ரெஷர் குக்கர் உங்களுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கலாம்.
ஆ அவ்வளோ குறைச்சி கொடுங்க.
நல்லாவே சீப். அண்ட் நாங்கள் நார்மலாக ரீட்டைல் ப்ரைஸ் மூவாயிரத்து ஐநூறுரூவா தான் விற்கிறோம். இந்த வருட ஆஃபருக்காக நாங்கள் இது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் இதில் இந்த வயராக இருக்கட்டும், இந்த வயர்களாக இருக்கட்டும், அல்ல இந்த ஹேண்டிலாக இருக்கட்டும், அல்லது இதில் வர்ற விஷில் ஸ்பேர் பார்ட்ஸ் நீங்கள் எதுவாக இருந்தாலும் ஏ டு செட் எங்கள்கிட்டயே எடுத்துக்கொள்ளலாம்.
மற்றது இந்த பிராண்டை பாருங்க, நல்ல ஒரு பிராண்ட் உண்டு, மகேந்திரா.
இந்த பிராண்ட் வந்து மகேந்திரான்னு சொல்கிறது ஒரிஜினல் இந்தியன் பிராண்ட் ஒன்று தான் இது.
ஓகே. மற்ற இந்த பாருங்க, அந்த சின்ன கரண்டியில் கூட வச்சுக்கிறேன். நீங்கள் பெரிய சாமான் யோசிக்கிறதுல கரண்டி கெட்டில் எல்லாமே வச்சுக்கிறேன். என்ன இங்கே பாருங்க, சின்ன சின்ன கப்புகள், ரசம் குடிக்கிற கப்புகள், இந்த கரண்டியெல்லாம் விளாண்ட போது.
ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லாமே இருக்குது.
ஓகே
இதில் கரண்டிலையும் வந்து இது வந்து நம்பர் ஒன் சில்வர், இதாவது வந்து பதினாலு கேஜின்னு சொல்கிறது இந்த சில்வரை.
ஓகே
இந்த சில்வர் ஒரு ஸ்பூன் வந்து நார்மலாக உங்களுக்கு நாங்கள் நூற்றி பத்து ரூபாய்க்கு தருவோம்.
ஓகே
இல்லை நீங்கள் நார்மலாக இதில் விலை குறைஞ்சதும் எங்கள்கிட்ட இருக்குது. இப்படியான ஸ்பூன் எடுக்க ஒரு ஸ்பூன் வந்து இருபத்தி அஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா.
இதை விட பல மடங்கு தடிப்பம் கூடினது தான் இந்த ஸ்பூன்.
பாருங்க, அந்த கலரை பார்க்கவே உங்களுக்கு தெரியுது பாருங்க. ஓகே, இங்கெல்லாம் பாருங்க, இங்கே இந்த இந்த ரசம் குடிக்கிற கப்புகள் எல்லாம் எவ்வளவு போகுது.
இந்த ஒரு டிஷ்ஷில் இப்போ ஹோட்டல்காரர் பார்த்தோண்டு யாராவது இருந்தால் இந்த டிஷ்ஷை உங்களுக்கு நீங்கள் தேடி தருவீங்க கண்டிப்பாக.
ம்
இந்த டிஷ் வந்து வெறும் இருநூற்றி ஐம்பது ரூபா தான் முடியும்.
ஓகே
அதுலேயே நாங்கள் கறி அதுகள் கொடுக்குற மாதிரி இப்படி டிஷ்ஷஸும் இருக்குது. இந்த டிஷ்ஷும் வந்து வெறும் இருநூறுவா தான் முடிய போது நல்ல சில்வரில் நீங்கள் எடுக்கக்குள்ள.
ஓகே
இதே நீங்கள் நார்மல் சில்வராக போகக்குள்ள இப்படி அதை விட பெரிய சைஸே உங்களுக்கு வெறும் நூற்றி இருபது ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ம்
ஆனால் நீங்கள் இந்த நல்ல சில்வராக எடுக்க இருநூறுவா உங்களுக்கு நாங்கள் போட்டு தருவோம் ஹோல்சேல் ப்ரைஸாக.
எடுக்கலாம். ஓகே
இது வந்து என்ன சொல்லுறது ஒரேஞ்ச் பிராண்டோட.
ஓகே
இப்போ எல்லாரும் வந்து கேட்பாங்க, தம்பி இதுக்கு சில்வர் கரண்டி பாவிக்கலாமாண்டு. இது வந்து அந்த மாதிரி ஒரு தரமான ஒன்று தான். இதுக்கு நீங்கள் சில்வர் கரண்டியோ என்னத்தை போட்டு ஸ்டீல் பூல போட்டு எவ்வளோ நேரம் வேணுமென்றாலும் தேய்ச்சி கொள்ளலாம். இண்டக்ஷன் அடுப்புக்கும் பாவிக்கலாம். இது வந்து ஒரு இண்டக்ஷன் கரண்ட் அடுப்புக்கும் பாவிச்சு கொள்ளலாம்.
இண்டக்ஷனுக்கும் பாவிக்கலாமா?
இது மேக்னெட்டிக் சிஸ்டத்தோட தான் வருது.
பாவிக்கலாம். ஓகே
இந்த மாதிரி நீங்கள் ஒரு தாவா எடுக்கிறதா இருந்தால் இது உண்மையிலேயே பிராண்டடாக இருக்கிறதால இதில் ப்ரைஸ் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. நீங்கள் இல்லை எங்களுக்கு இந்த ஸ்டேஜில் தேவையில்லை நார்மலாக தான் நாங்கள் பாவிக்கிறதா இருந்தால் எங்கள்கிட்ட அதுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது.
ஓகே
நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பாவிக்கக்குள்ள இப்படி எங்கள்கிட்ட ஒரு நான்ஸ்டிக் தாவா இருக்கு. இந்த பிராண்ட் வந்து நாங்கள் இதில் எங்கள்கிட்ட டைமண்ட் பிராண்ட் இருக்கு, மித்ராண்ட் இருக்கு. இது ஒரு வீட்டுக்கு தேவையான தோசையோட சைஸ். இந்த இது நீங்கள் எங்கள்கிட்ட எடுக்கணும்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா Offer ப்ரைஸாக நாங்கள் போடுவோம்.
அதை விட இஞ்சாலையும் இருக்கு. இந்த இது இதுகள் எவ்வளோ போகுது இந்த?
இதுகள் வந்துன்னா அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த தோசை தாவா மாதிரியே இதுக்கும் சில்வர் கரண்டி பாவிக்கக்கூடிய செரமிக் கோட்டுள்ள ஃப்ரை பேன், இண்டக்ஷன் கேஸ் எல்லா அடுப்புக்குமே பாவிச்சு கொள்ளக்கூடிய உண்டு. இதர ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா Offer ப்ரைஸாக போகுது. அதுலேயே நீங்கள் இல்லை எங்களுக்கு நான்ஸ்டிக்கில் தான் தேவையண்டா இந்த மாதிரி நான்ஸ்டிக் தாவா எடுத்துக்கலாம்.
ம்
இதர ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஒரு வீட்டுக்கு தேவையான நாம தாளிக்கக்கூடிய ஒரு சைஸ் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா போடுவோம்.
ஓகே, இது மட்டும் இல்லை பாருங்க, இதில் கரண்டி எல்லாம் இருக்கு பாருங்க. எல்லாம் அந்த எண்ணெய் வடிக்கிறது சகலதும் இருக்கு பாருங்க. இந்த கரண்டி செக்ஷன் எல்லாம் பாருங்க, எல்லாம் ஒவ்வொரு ப்ரைஸ்களுக்கு இருக்கு. என்ன?
அதை தாண்டி என்ன இப்போ சில பேருக்கு வந்து சில பேர் வீட்டில் வச்சிருக்க பாத்திரங்களுக்கு வந்து கைப்பிடி இருக்காது.
ம் ஓ எடி
கைப்பிடி தேடி அலைவீனம், எங்கள்கிட்ட எங்கடா கைப்பிடி என்று சொல்லி தேடி அலைவீனம்.
ம்
அப்படியான ஆட்களுக்கு வந்து எங்கள்கிட்ட நல்ல பெஸ்ட் ஐட்டம் ஒன்று இருக்கு.
ம்
இப்படி இது வந்து பாத்திரம் பிடிச்சி இருக்கிற இடுக்கி என்று சொல்றது இந்தியன் ஸ்டைலில்.
ம் இடுக்கி
இந்த மாதிரி பாத்திரத்தை பிடிச்சா உங்களுக்கு ஹேண்டில் இல்லாத காலத்தில் கூட இந்த மாதிரி நம்ம வச்சு பாவிச்சு கொள்கிற ஒரு கைப்பிடியா, டெம்பரரி கைப்பிடியா பாவிச்சு கொள்றக்கூடிய உண்டு.
அரங்காது. ம் ம்
இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா. இந்த ஆனால் ஒரிஜினல் இந்தியன் சில்வர்னால கைப்பிடி உண்டு.
முந்நூற்றம்பது ரூபா.
இதில் ப்ரைஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா நாங்கள் உங்களுக்கு போடுவோம்.
ஓகே. இந்த இதில் பாருங்க, மேலே இந்த கேங்கர் எல்லாம் இருக்குது. இது எவ்வளோ எவ்வளவு போகுது என்ன?
இந்த இது வந்துன்னா இந்த கலராக இருக்கிற ஹேங்கர் வந்து உங்களுக்கு போடுவோம் நூற்றி அறுபது ரூபா.
ம்
சிவரில் அடித்து போட்டு உடுப்புகளோ கரண்டிகளோ ஏதாவது நீங்கள் ஹேங் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி பாவிக்கிறது.
ஓகே.
அதுக்கு பக்கத்தில் வூடில் இருக்கிறது வந்து கீ ஹோல்டர்ன்னு சொல்கிற துறப்புகள். நாங்கள் யாரும் மெயினாக வீடுகளில் துறப்புகளை தான் எங்கேயாவது போட்டு துளைச்சிடுவோம்.
இவ்வளோ வரும்.
அந்த மாதிரி he holder அது.
ஓகே.
அதில் ப்ரைஸ் வந்து எண்ணூற்றி ஐம்பது ரூபா. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அடுத்தது இங்கால பார்த்தீங்கன்னா இது கேக் வந்து பீட் பண்ணுற ஒரு பீட்டர். இதில் வந்து நாங்கள் வச்சு புஷ் பண்ணும்போது இவர் ஒட்டோவா வந்து டேர்ன் பண்ணுவார்.
ஆ
இந்த மாதிரி ஒரு பீட்டர் இருக்குது எங்கள்கிட்ட. இல்லை உங்களுக்கு அடுத்ததாக இந்த பண்டிகை காலத்தில் எல்லாருமே கேக் அடிப்பீங்க கண்டிப்பாக.
ம்
அதுக்கு கேக் எப்படிடா மிக்ஸ் பண்ணுறது, சீனியை மாஜரினா என்ன பார்த்தீங்கன்னா இது முட்டை அடிக்கிற பீட்டர். இந்த மாதிரி பீட்டர் இருக்குது.
ஓகே
இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நூற்றி ஐம்பது ரூபா. இல்லை எங்களுக்கு பெரிய அளவில் ஹெவியாக தான் வேணும், ஒரிஜினல் இந்தியன் தான் வேணும்னு நினச்சிங்கன்னா இது வந்து நாங்கள் வச்சு இப்படி டேர்ன் பண்ணும்போது இது தானே டேர்ன் பண்ணி அடிக்கக்கூடிய உண்டு. இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நல்ல ஹெவியில் உங்களுக்கு எடுக்கலாம்.
ஓகே. மற்றது பாருங்க, இந்த இதில் வந்து இதெவ்வளோ என்ன போகுது? மினியன்னு சொல்லி அடிச்சிருக்கு.
இது மினி இந்த கடாயன்னா இதில் வந்து தாச்சி இருக்குது எங்கள்கிட்ட, ஃப்ரை பேன் இருக்குது, அதே மாதிரி தோசை தவா இருக்குது, இப்படி நிறைய ஐட்டம் வந்து இருக்குது.
ஓகே
இதுவும் வந்து அதே மாதிரி செரமிக் கோட். நீங்கள் வந்து ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் வந்து கரண்டி பாவிச்சு கொள்ளலாம், சில்வர் சம்மந்தமான கரண்டி.
ஓகே.
இதில் நீங்கள் இதில் எது எடுத்தாலுமே இதில் ப்ரைஸ் வந்து வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூவா தான்.
அந்த ப்ரைஸு.
நீங்கள் இதில் நீங்கள் எந்த இதை எடுத்தாலும் ஆயிரத்தி முந்நூறுரூவா தான் இதில்.
ஓகே. பாருங்க, நிறைய சாமான்கள் இருக்குது. நாங்கள் ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டி கொண்டு வரேன். இதெல்லாம் எவ்வளோ போகுது? பைப்பர்.
இது வந்துன்னா கிளாஸ் வைப்பர்னு சொல்கிறது.
ஓகே, கிளாஸ் பைப்
நாங்கள் கடையில் எதிர இருக்க கிளாஸ் வைப்பர்னு சொல்கிறது. இதில் க இதில் கம்பெனி ப்ரைஸ் வந்து இது வந்து ஃபெதர் பிராண்டோட ஒரு ஸ்டாண்டர்டான பிராண்ட் ஒன்று தான் இது.
கார் எல்லாம் துடைக்கலாம். ஓகே.
இதில் ப்ரைஸ் வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. இதுலேருந்து நாங்கள் ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு பாத்திரம், சூடான பாத்திரத்தை நாங்கள் இறக்கி வைக்கிற ஒரு ஸ்டாண்ட். அதாவது இப்போ மாபிள் அதுகளாக இருந்தால் அந்த கறி அதுகள் பிரண்டுமண்டக்காக இறக்கி வைக்கிற பாத்திர ஸ்டாண்ட்.
ஸ்டாண்ட்
இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது ரூபா.
ஓ வெறும் நூற்றி எண்பது ரூபா. Indian silver, original Indian silver அப்படியே எடுக்கலாம்.
Okay, பாருங்க, நூற்றி எண்பது ரூபா. இந்த இதில் சின்ன இருக்கு போல
ஓ அதில் சின்னனும் இருக்குது. சின்னண்ட விலை வந்து நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது ரூபாய்க்கு எடுக்கலாம்.
பாருங்க, பல விலைகளுக்கு பொருட்கள் எல்லாம் இருக்குது. என்ன மற்ற இந்த கறி கொண்டு போகிற இந்த இதுகள் இருக்குது தானே அதில்?
அது ஓமண்ணா, இது வந்து ரெஸ்டாரண்ட்டுகளுக்கு பாவிக்கிற மாதிரியும் இருக்குது.
ஓகே.
இப்போ இது வந்து ஒரு வீட்டுக்கு மூன்று கறி நாங்கள் வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி மூன்றுல இந்த தூக்கு எடுத்துக்கலாம்.
ம்
இதில் ஹேண்டில் வந்து அட்ஜஸ்டபிள் இல்லை, இது வந்து ஸ்டாண்டர்டாகவே அப்படியே ஃபிக்ஸ் பண்ணினோண்டு.
ஓகே ஓகே
இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
ஓகே
இதுலேயே நீங்கள் ஒரு வீட்டு தேவைக்கு சின்ன நான் எங்களுக்கு அட்ஜஸ்டபிளோட தான் வேணுமென்று யோசிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் அதுலேயே எங்கள்கிட்ட சின்ன சைஸும் இருக்குது.
ஓகே.
இது வந்து நீங்கள் ஏற்ற மாதிரி ஹேண்டிலை வந்து மடித்து வச்சுக்கொள்ளலாம்.
மடிச்சு கொள்ளலாம்.
இந்த மாடல் வந்து நாங்கள் உங்களுக்கு போடுவோம் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. அது மட்டும் இல்லை, இப்போ ரீசெண்ட் டைமாகவே எல்லாம் கேஸ் தட்டுப்பாட்டுக்கு ஓடி தெரியுறீங்க. அதில் ஒரு கேஸ் குக்கர் மாதிரியே பாவிக்கக்கூடிய மண்ணெண்ணெய் குக்கர் தான் வந்து இது.
இது ஆ
இது வந்து எப்படின்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் மண்ணெண்ணெயை வந்து ஃபில் பண்ணி போட்டு ஏரை வந்து டேங்குக்கு ஃபுல் பண்ணினோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பிறகு மோஸ்ட்லி இது எல்லாரும் பார்த்துருப்பீங்க, வடை விற்கிற வண்டியில் வழியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ஓகே.
இந்த மாதிரி அடுப்பு எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் நிறைய பேர் தேடி தெரிவிங்க இந்த காலம்.
நாங்கள் பீச்சுக்கெல்லாம் போய் எங்களை கொண்டு போகலாம். என்ன பண்ண இருக்கு.
ஆ நல்ல ஒரு பிரியோசனமான வெளியில் போய் இருந்ததுக்கு ஒரு நல்ல பிரியோசனமான ஒரு பொருள்லாம். இதில் விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. ஆ
நீங்கள் இந்த காலத்தில் கேஸ் இல்லைன்னு சொல்லி நாலாயிரம் ஐயாயிரம் கொடுத்து வெளியில் வாங்க தேவையில்லை. எங்கள்கிட்ட வந்தீங்கன்னா வேண்டிய அளவு ஸ்டொக் இருக்குது. ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. அல்ல இது பாவிச்சு கஷ்டப்படுற ஆக்களா நீங்களா இருந்தால் எங்கள்கிட்ட அதே இதில் திரி அடுப்பும் இருக்குது மண்ணெயில்.
ஓகே. பாருங்க, எல்லா வகையான பொருட்களும் இருக்கு. பார்க்கும் பொழுதே பாருங்க, இந்த அடுப்புகள் எல்லாம் பாருங்க. இங்கே
இதில் திரி அடுப்புன்னு சொல்கிறது. இது வந்து இந்தியன்ட ஒரிஜினல் சில்வர்.
ஓகே,
இதை வந்து நீங்கள் சில்வர் நாங்கள் வந்து வீடியோவில் போய் சொல்கிறோம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சில்வரை வந்து செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு மேக்னெட்டோட வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்தியன் சில்வர் வந்து மேக்னெட்டுக்கு ஒட்டாது.
ஒட்டாது.
நீங்கள் நார்மல் சில்வர் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மேக்னெட்டுக்கு ஒட்டும். இது வந்து ஒரிஜினல் இந்தியன் சில்வர் போகிற இந்த மாதிரி இது வந்து இதில் ஒட்டாது.
காந்தம் இந்த பாருங்க, காந்தம். ஓகே
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் வச்சு மட்டும் காட்டையில் நீங்கள் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டாது.
ஓகே,
இதை வந்து நீங்கள் ஒரு ச ஒட்டக்கூடிய ஒரு இதில் சாதாரண ஒரு சில்வர் அடுப்பு எடுத்தீங்கன்னா
ஒட்டாது. ஓகே, ஒட்டக்கூடிய ஒன்றில். ம் பாருங்க, அண்ணன் எல்லாம் காட்டுறாரு தெளிவா. பாருங்க, எல்லாம் பேக்கிங்கோட புதுசாக தான் கொடுப்பீங்க. என்ன எல்லாம் இப்போ டெமோ காட்டுறதுக்காக அண்ணன் எல்லாம் உடைச்சி காட்டுறார்.
புதுசாக இருக்குது புதுசாக இருக்குது. இது வந்து இந்தியன் அந்த சைனாட சில்வர்னு சொல்கிறது.
வேறு பேக்கிங்கோட.
இதை வந்து இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்னெட் வந்து விழாது, அப்படியே ஒட்டி நின்றும்.
ஓகே ஓகே, ஒட்டிட்டு சைனா சில்வரில் ஒட்டும், இந்தியன் சில்வரில் ஒட்டாது.
இதில் இந்தியன் சில்வரில் ஒட்டாது.
ஓகே
இதில் நீங்கள் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் எங்கள்கிட்ட இப்போ Offer ப்ரைஸாக எடுத்துக்கலாம். மூன்று லிட்டர் கொள்ளளவு உள்ள திரி அடுப்புன்னு சொல்கிறது இது.
ஓகே
அதே நேரம் நீங்கள் சில்வருக்கு இப்போ என்ன விலைன்னு கேட்பீங்க.
ஓகே
ஒரிஜினல் நீங்கள் இந்தியன் சில்வர் எடுத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஆறாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா Offer ப்ரைஸாக போடுவோம். இது வரைக்கும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரத்தி அறநூறுவா போன அடுப்பு ஆறாயிரத்தி இருநூற்றம்பது ரூபா உங்களுக்கு Offer ப்ரைஸாக போடுவோம்.
ஓகே. பாருங்க, அண்ணன் வந்து வெளிப்படையாக வந்து எல்லாம் ஒட்டி காட்டி எல்லாத்தையும் செய்து தான் வந்து விற்பனை செய்து கொண்டு இருக்கிறார். ஏற்கனவே இது பெர்மனெண்ட்டாக இருக்கிற கடை தான், கனகாலமாக நீண்ட காலமாக இருக்கிறது. அது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் எல்லாம் நாங்கள் தெளிவாக காட்டி கொண்டு இருக்கிறோம். பாருங்க, அந்த கடைக்கு கஸ்டமர் வந்து கொண்டு தான் இருக்கிறோம். பாருங்க அங்கால எல்லாம். ரைட், பாப்போம் மங்கால வேறு.
அதே மாதிரி நீங்கள் இப்போ ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு பாத்திரம் பிளேட்டுகள் தான் எடுக்க போறீங்கன்னா அதை கூடி நீங்கள் அந்த மாதிரி ரெண்டு விதமான குவாலிட்டியில எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ இந்த அண்ணன் தந்த காந்தத்தின்படி இதை போட்டிங்கன்னா இதில் இந்த இந்த காந்தம் வந்து விழாது.
ஓகே ஓகே
இது வந்து இந்த மாதிரி சில்வர் வந்து இங்கே வந்து கல்சியம் கூட இருக்குது, மற்றது உப்பு தண்ணி பிரதேசம், அதனால மோஸ்ட்லி இது வந்து கரல் பிடிக்க சான்ஸ் இருக்குது.
ஓகே, சான்ஸ் இருக்கு.
இதே மாதிரி நீங்கள் இந்தியன் சில்வருக்கு போட்டிங்கன்னு சொல்லிச்சுன்னா இது வந்து நிற்காது. இது ஒரிஜினல் இந்தியன் சில்வருக்கு வந்து நிற்காது காந்தம்.
நிற்கா விழுந்துரு. ஆ காந்த
அந்த நீங்கள் நார்மலுக்கு போட்டிங்கன்னா அப்படியே நிற்கும்.
அப்படியே நிற்க மாட்டேன். வேற
இது இப்போ நீங்கள் இது இந்த மாதிரி பிளேட் எல்லாம் வந்து எங்களுக்கு வந்து அந்த அதுகளுக்கு ஹோல்சேலாக எடுப்பாங்க. அதாவது முப்பத்தொண்டு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறதுக்கு எடுப்பாங்க.
அப்போ ஹோல்சேலுக்கு என்ன ப்ரைஸ் கொடுப்பீங்க?
நீங்கள் ஹோல்சேலுக்கு இந்த பிளேட் எடுக்கிறதா இருந்தால் இது வந்து இருபத்தி ஆறு சைஸ்ன்னு சொல்லுவோம். இருபத்தி ஆறு சென்டிமீட்டர். இதில் ரெண்டு சைஸ் வருது.
ஓகே, இந்த பாருங்க.
இருபத்தி நாலு சைஸ் உண்டு, இருபத்தி ஆறு சைஸ் உண்டு. இந்த இருபத்தி நாலு சைஸ் நீங்கள் ஹோல்சேல் எடுக்க நாங்கள் போடுற விலை எண்பத்தி அஞ்சு ரூபா.
ஓகே.
இந்த பெரிய பிளேட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு நல்ல கிஃப்டாக பெருமதியாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா.
ம்
இதிலே நீங்கள் பெருசாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த இதுக்கு வந்து நல்லாவே விலை குறைச்சி கொடுக்குறோம், தொண்ணூறு ரூபாய்க்கு. ஓ நீங்கள் இந்த பிளேட்டை வந்து தொகையாக எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
நூறுக்கும் மேற்பட்ட எடுக்கக்குள்ள நாங்கள் இதை வந்து தொண்ணூறுரூவாயும், சில்லறையாக எடுக்க போறீங்கன்னா நூறுரூவாயும் இந்த பிளேட் போடுவோம்.
ஓகே. அப்போ சின்னன் வந்து சில்லறையா எடுக்கிறாண்டா
சில்லறையாக எடுக்கிறேன்னா தொண்ணூறுரூவா போடுவோம்.
தொண்ணூறுரூவா. பாருங்க, எல்லாம்
அதே இதில் எங்கள்கிட்ட அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து எங்கள்கிட்ட அப்படி ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்க அப்படி பேர் வந்து பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஓ இந்த மாதிரி எங்கள்கிட்ட தேவையான இந்தியன் ஐட்டம் எல்லாத்துக்குமே வந்து பேர் பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
நீங்களே பிரிண்ட் பண்ணுங்க தம்பிகள். ஓகே. அதுக்கு எவ்வளோ சார்ஜ்? மே மேலதிக சார்ஜ்?
இப்படி நீங்கள் பேர் பிரிண்ட் பண்ணுற இந்த பெரிய சைஸில் அகலத்தில் நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு ஒரு எழுத்துக்கு ரெண்டு ரூபாயும், இதே லேசர் பிரிண்டில் வந்து நீங்கள் சின்னதாக அடிச்சு எடுக்கணுமெண்டா, அதாவது அளவிட தடிப்பம் வந்து குறையணுமெண்டா ஒரு ரூபா ஐம்பசத்துக்கும் எங்கள்கிட்ட ஒரு எழுத்துக்கு அடிச்சு எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, செய்து கொடுக்கும்.
அப்படி தேவையான இந்த இவ்வளவுமே வந்து அந்த மாதிரி கொடுக்குற கிஃப்ட் ஐட்டம் பிளேட் தான்.
இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எவ்வளோ போகுது?
இது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் எடுக்கிறதா இருந்தால் நாங்கள் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே
அதை தாண்டி எங்கள்கிட்ட கேஸ் அடுப்பு இருக்குது.
ஓகே,
கேஸ் அடுப்பு இல்லாமல்னா நாங்கள் இந்த வருஷத்துக்கு ஆஃபராக வந்து நல்ல ப்ரைஸ் கொடுத்துட்டுருக்குறோம். நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் எங்கள்கிட்ட ப்ரைஸையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரிஜினல் இந்தியன் ஸ்டீலில் வர்றது.
பார்க்கத்தான் பண்ணுவோம். ஓகே,
டூ இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுக்குறோம் நாங்கள் இதுக்கு.
Two years
two years warranty. ஏழாயிரம் ரூபாய்க்கு நல்ல இந்தியன் ஒரிஜினல் அடுப்பு எடுத்துக்கொள்ளலாம். கேஸ் அடுப்பில் தேவையான A to Z parts item வந்து நீங்கள் எங்கள்கிட்டயே எடுத்துக்கொள்ளலாம்.
எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
எல்லாமே எங்கள்கிட்டயே இருக்குது.
ஓகே
ரிப்பேர் செக்ஷனும் இருக்குது.
ஓகே,
நீங்கள் இல்லை இப்போ உங்களுக்கு நார்மலாக தான் ட்ரைவ் பண்ண போகிறீங்கன்னு சொல்லிச்சுன்னா எங்கள்கிட்ட நார்மலாகவும் இருக்குது.
அதை விட நம்மளாம் இருக்கு.
இது வந்து சிங்கிள் அடுப்புன்னு சொல்கிறது, ஒற்றை பேர்னர் வர்றது.
வேறங்க. ஓகே,
இதில் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு நீங்கள் எடுக்கலாம் சிங்கிள் பேர்னர்.
ஆயிரத்தி எண்ணூறு.
இதில் டபுளும் இருக்குது எங்கள்கிட்ட. டபுள்ட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய்க்கு. இதுவும் ஸ்டீல் தான். இது வந்து மேலே கீறுபடாம மெல்லிய சில்வராக வரப்படியாக கவர் போட்டிருக்கணும்.
கவர் போட்டிருக்கேன் அழகா.
இதில் நீங்கள் டபுளும் எடுத்துக்கொள்ளலாம். இதில் அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு ஏற்ற மாதிரி எங்கள்கிட்ட பெரிய இந்த மாதிரி இட்லி பொட்டுகள் இருக்குது.
ஓகே, கதைங்க.
இதில் வந்து எங்கள்கிட்ட அறுபதில் தொடங்கி நூறு வரைக்கும், ஒரு தரத்தில் நூறு அவிக்கக்கூடிய வரைக்கும் இருக்குது. ஹோட்டல் ஐட்டத்துக்கு நார்மலாக பதிமூவாயிரத்து அஞ்சூறுவாயில் ஸ்டார்ட் ஆகி இருபதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. அடுத்தது இந்த மாதிரி ஸ்டீல் அடுப்புகள் நீங்கள் வெளியில் கொண்டு போய் சமைக்கிறதுக்கு ஒரு ஹோட்டலுக்கு அந்த மாதிரி.
ஓகே
இப்போ நார்மலாக நீங்கள் வெளியில் கொண்டு போய் பாய்ஸோட ஃபன் பண்ணி நல்லா சமைச்சு பாவிக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படி ஸ்டீல் அடுப்பு எடுக்கிறாந்தா நார்மலாக ரெண்டாயிரம் ரூபா ப்ரைஸுக்கு நீங்கள் நல்லா ஸ்டாண்டர்டாக எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி அதில் நல்ல பெருசுகள் எல்லாம் இருக்குது.
ஓகே
இப்படி பெரிய சைஸுகள் எல்லாம் நீங்கள் எடுக்கணும்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து எடுக்கலாம். அது மட்டும் இல்லை, கொத்தடுப்புகள் இருக்குது எங்கள்கிட்ட. ஒரு ஹோட்டலுக்கு தேவையான கொத்தடுப்பு, மற்றது ரைஸ் அடுப்புகள், பெரிய பின்னுகளாக இருக்கட்டும், கிடாரங்கள், அதை மாதிரி பெரிய டேசர், இப்படி நீங்கள் ஏ டு செட் ஒரு ஹோட்டலுக்கோ வீட்டுக்கு தேவையான அவ்வளவுமே எங்கள்கிட்ட ஹோல்சேலாகவும் சரி ரீட்டெயிலாகவும் சரி எடுத்துக்கொள்ளலாம் நீங்கள்.
ஓகே ஓகே. இந்த கடையில் வந்து நிறைய சாமான் இருக்கு. நீங்கள் பார்த்து விலைகளை கட்டு எடுக்கணுமே இருக்கும். நான் முக்கியமாக காட்ட வேண்டிய சாமான்களை காட்டியிருக்கிறேன். காட்ட இன்னும் காட்டக்கூடிய சாமான் இருக்குது. இதில் குறிப்பாக சொல்லணும், நான் இப்படி எழுமாட்ட காட்டேக்குள்ள உங்களுக்கு நிறைய சாமான் தெரிஞ்சிருக்கும் வீடியோவில். ஆனால் நாங்கள் விலையால் சொல்லாமல் இருப்போம். நீங்கள் அந்த பொருளுக்கு விலை வேணும்னு சொன்னால் நீங்கள் கொமெண்டில் அடிச்சிங்கன்னு சொன்னால் அடுத்த முறை வந்து நான் வீடியோ போடும்பொழுது உங்களுக்கு அந்த விலைகள் எல்லாம் போடுவேன். அதை விட ஸ்பெஷலாக சொல்லணும், இங்கே வந்து எல்லா வகையான சாமானும் இருக்குது. மேலே எல்லாம் பாருங்க இவ்வளோ ஹொலி இருக்கணும்னு சொல்லி இதோட இந்த வீடியோ நிறைவு செய்து கொள்வோம். இதுபோல் நிறைய வீடியோக்களை நான் போட்டு கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்னுடைய சேனலை புதுசாக வரார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.